வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் தருஸ் தென்காசி 360 இருந்து. இன்னைக்கு நம்ம எங்க நின்றுக்கிட்டு இருக்கோம்னா ஒரு சின்ன விளாக் தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா குற்றாலம் அருங்காட்சியகம் தான். என்ன இவ்வளவுதான் இருக்குன்னு பாக்கீங்க, கொஞ்சம் ஓல்டு பழைய காலத்துல உள்ளதுதான். இந்த இடத்த தான் இன்னைக்கு விளாக் எடுக்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
பொதுவாகவே நம்ம எல்லாம் குற்றாலம் குளிக்க மட்டும் தான் போவோம். குற்றாலத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இடத்துல வந்து என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல ஃபுல் டீடைல்ஸா பார்க்க போறோம். இப்போ நாங்கள் வீடியோல காட்டுறோம் பாருங்க, இந்த லொகேஷன் கரெக்டாக எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனா அது உள்ளதான் போய் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த லொக்கேட் எங்க இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த அருங்காட்சியகத்துல இருக்க பொருள் எல்லாமே நம்ம தென்காசி சுற்று வட்டாரத்துல இருந்து கலெக்ட் பண்ண பொருள் தான். பழைய குற்றாலம், அழுதகனியாறு, குற்றாலம், தென்காசி, கீழாம்பூர், ஆயிரப்பேரி, செங்கோட்டை, ஆசாத்து நகர், சங்கரன்கோயில், இப்படி எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஊர்ல இருந்து கலெக்ட் பண்ண பொருள் தான். நம்ம பழைய திருநெல்வேலி மாவட்டமா தென்காசி இருக்கும்போது அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட பொருளை தான் இந்த பிளேஸ்ல வச்சிருக்காங்க. அகஸ்தியரோட மருத்துவ குறிப்புல இருந்து 16ஆம் நூற்றாண்டுல வந்து உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த சான்றிதழுக்கான ஓலை சுவடிகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த அருங்காட்சியகம் வந்து பழைய திருவாங்கூர், அதாவது 400 வருஷத்துக்கு முன்னால இருந்த திருவாங்கூர் மகாராஜா காலத்துல கட்டப்பட்ட சத்திரம் தான் இப்போதைக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. 1980ல இருந்து இந்த அருங்காட்சியகம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ வந்து இங்கே வந்து டிக்கெட் எடுத்திருக்கோம். பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன பசங்களுக்கு வந்து 3 ருபீஸ் பண்ணுறாங்க. 5th standard படித்தவங்களுக்கு மேலே. இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக கேமராவுக்கு ஒரு 30 ரூபா. இப்போ வீடியோ எடுக்கோம்னா அது வந்து என்னென்னா 100 ருபீஸ் பே பண்ணுறாங்க. சரி, உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் உள்ள என்றாகையுமே 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கஜலட்சுமி சிலை ஒண்ணு இருக்குது. அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தீர்த்தக்காரர் சிலை ஒண்ணு இருக்குது. அவர் தலைக்கு மேல இருக்குது கற்பக மரம்னு நம்புதாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பிரம்மி சிலை, 10ஆம் நூற்றாண்டுல சேர்ந்த ஒரு பிரம்மி சிலை ஒண்ணு இருக்குது. அதுல இருந்து உள்ள போனோம்னு வைங்களே, பாவை விளக்கு, அடியார் சிலை, யாழி, இப்படி பல சிலைகள் வந்து அந்த இடத்துல இருக்குது. இதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைட்டா போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திருமால் சிலை இருக்குது. இது 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இது பாத்தீங்கன்னா நம்ம சுரண்ட பக்கத்துல இருக்க துவரங்காடு ஊர்ல அந்த ஆத்துல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா விநாயகர் சிலை, இன்னும் சில சிலைகள் தான், முருகர் சிலை எல்லாம் இருந்தது. இதை ஒரு கேட் மாதிரி ஒரு ரூமுக்குள்ள வச்சிருந்தாங்க. இந்த சிலை பாத்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிலை அப்படிங்கிறதுனால ரொம்ப டேமேஜாவே இருந்தது. நீங்க வீடியோல பார்க்கும்போதே தெரியும். நீங்க போனாலுமே இதை தொட்டுறாதீங்க, தொட்டீங்கன்னா கீழே விழுந்துறத லெவலுக்கு தான் இருந்தது. பார்க்க வேணா செஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பொருளே பார்க்க போறோம். நம்ம செங்கோட்டை பக்கத்துல இருக்க பண்பொழியில வந்து சோழர் காலத்து செங்கல், அதாவது 10ஆம் நூற்றாண்டுல உள்ள செங்கல் எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. செங்கல் பாத்தீங்கன்னா செங்கல் மாதிரியே இல்ல, ஒரு பெரிய கல்லு மாதிரி இருந்தது. நீங்க இந்த பிளேஸுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்த வந்து போய் பார்க்காம இருக்காதீங்க. நெக்ஸ்ட் உள்ள இருக்கிற காட்சிப்பட்டியில பாத்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சீன பெண் தெய்வங்களோட சிலைலாம் இருக்குது. இது நம்ம தென்காசியில தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. தென்காசிக்கு அப்பவே சீனர்களோட வருகையெல்லாம் இருந்திருக்குது. அதே காட்சிப்பட்டியில பாத்தீங்கன்னா கால் சிலம்பு 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது இருக்குது. இந்த கால் சிலம்பு பாத்தீங்கன்னா சிங்கம்பட்டி அருகே இருக்கிற சொரிமுத்தையனார் கோயில இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பாண்டியர் காலத்து செப்பேடு 14ஆம் நூற்றாண்டுல உள்ளது இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே கிமு 1ஆம் நூற்றாண்டுல உள்ள முதுமக்கள் தாலி ஒன்று வச்சிருக்காங்க. புளியங்குடியில வந்து அதை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. இந்த அருங்காட்சியகத்துக்குள்ளேயே நம்ம தமிழ் எழுத்துக்கள் வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து இப்போ வரைக்கும் எப்படிலாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு போட்டோவா ஒன்று வச்சிருக்காங்க. இந்த காட்சிப்பட்டியில பார்த்தீங்கன்னா மரபொம்மைகள், ஓலைச்சுவடிகள், 16ஆம் நூற்றாண்டில் உள்ள நான்முகம், சுதை உருவம் இப்படி வந்து பல விஷயங்களை இதுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் காட்டிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த காட்சிப்பெட்டியை வந்து கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சுடுமண் பொம்மைலாம் இருக்குது. இதில் உள்ள சுதை சிற்பங்கள்லாம் நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் திருக்கோயிலோட கோபுரத்தை புதுப்பிக்கும் போது கிடைச்ச சிற்பங்கள் இருக்குது. இதுக்குள்ளேயே கீழே உள்ள ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அரசர்களோட உருவங்களெல்லாம் மரத்திலேயே செஞ்சு வச்சுருந்தாங்க. இதுக்கு அடுத்தால இருந்த காட்சிப்பெட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்களோட பாரம்பரிய பொருட்கள் எல்லாம் வச்சிருந்தாங்க. மரத்தாலான உரல், தேன் சேகரிப்பு குடுவை, கொண்ட ஊசி, எலி வில்லு, வேட்டைக்கு யூஸ் பண்ண வில்லு, இப்படி பல மரத்தாலான பொருட்கள் எல்லாம் உள்ள வச்சிருந்தாங்க. இதுக்கு ஆப்போசிட்ல இருந்த பெட்டியில பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி இருந்தது. அதை சொல்ல மறந்துட்டேன். நம்ம அகஸ்தியர் வந்து மருத்துவ குறிப்பெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்களா, அந்த ஓலைச்சுவடியெல்லாம் அங்கே இருந்தது. அது போக இதுல பார்த்தீங்கன்னா புலித்தேவர் வந்து யூஸ் பண்ண கவனு, கற்கள் எல்லாம் அங்கே வச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு ஆப்போசிட்ல உள்ள காட்சிப்படியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரன்கோயில் ஊரில் கிடைச்ச பூஜை பொருட்கள் எல்லாம் உள்ள வச்சிருந்தாங்க. சங்கரன்கோயில் உடனே கோயிலில் உள்ள பூஜை பொருள்னு நினைச்சிடாதீங்க. அந்த காலத்தில் வந்து சங்கரன்கோயில் ஊரில் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்தின அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிச்சி அதை வந்து இந்த ஒரு பெட்டி ஃபுல்லாகவே வச்சிருக்காங்க. அதில் உள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு மேலே வந்து ஃபஸ்ட்டே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். நீங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் கண்டிப்பாக.
இப்போ நம்ம அந்த சங்கரன்கோயில் பூஜை பொருட்கள்லாம் பார்த்தோம்ல, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பேக் சைடில் வந்து இந்த பெட்டி இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா பெருங்கற்கால மண்கலங்கள்லாம் இருந்தது. கற்காலம், பெருங்கற்காலம் இப்படிலாம் தனித்தனி காலங்கள்லாம் இருக்கும்ல. இது வந்து பெருங்கற்கால உள்ள மண்கலங்கள்லாம் இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆயிரப்பேரியிலேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கருப்பு சிவப்பு மண்பானை. அது போக என்னென்னா ஆங்கிலேயர் காலத்தில் யூஸ் பண்ண அந்த குண்டுலாம் இதில் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க பொருள் மட்டும் தான் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாதி பொருள் தான் இருக்குதான். மிச்ச பாதி பொருள் வந்து மதுரையில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்களா. இங்கே உள்ளது எதுக்கு மதுரையில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். எதற்காண்டி அப்படின்னா அந்த இடத்த பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப டேமேஜாக ரொம்ப என்னென்னா பாதுகாப்பே இல்லாமல் இருக்குல்ல.
பாதுகாப்பு கருதி அங்க வந்து மதுரையில ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்களாம். எப்போ அந்த பொருளெல்லாம் அங்க கொண்டு வர போறாங்கன்னா, நம்ம குற்றாலம் பக்கத்துல இருக்க காசிமேஜர்புரத்துல வந்து இப்போ 1ஆம் தேதி தான் அடிக்கல் நாட்டி பூமி பூஜை எல்லாம் முடிச்சிருக்காங்க. எப்படி ஒரு 1ல இருந்து 1.5 வருஷத்துக்குள்ள மியூசியம் வந்து கட்டி முடிச்சிருவாங்க. அது கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ற டைம்ல வந்து மதுரையில இருக்க பொருளையும் இங்க இருக்க பொருளையும் அந்த மியூசியத்துல வச்சு நம்ம தென்காசி மாவட்டத்துல ஒரு பெரிய மியூசியம் வரப்போகுது. இந்த தகவலை பாத்தீங்கன்னா இங்க ஒர்க் பண்றாங்களா அந்த ஆபீசர் வந்து நமக்கு சொன்னாங்க. இப்போ நான் கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க முதுமக்கள் தாலி. இது வந்து நம்ம கழுகுமலையில வந்து கண்டெடுத்திருக்காங்க. இது 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லுதாங்க. இதுக்கு அந்த பக்கமே பாத்தீங்கன்னா நிறைய நூற்றாண்டு சிலைகள்லாம் இருந்தது. அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கோயில் ஓவியங்கள், நம்ம தமிழ்நாட்டுல உள்ள பெரிய பெரிய கோயில் எல்லாம் இருக்கும்ல, அங்க இருக்க ஓவியங்கள் எல்லாம் போட்டோ எடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நரசிம்மர், ஆறுமுகர், அதுக்கு அடுத்துல பிரம்மர், இப்படி வந்து நிறைய சாமி சிலை 2000 வருஷத்துக்கு முன்னால உள்ள சிலையெல்லாம் வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இங்கதான் ஒரு முக்கியமான இடம். காவடி வந்து நிறைய விதமான காவடிகள்லாம் பார்த்திருப்பீங்க. இது வந்து 19ஆம் நூற்றாண்டுல உள்ள காவடி வந்து இங்க வச்சிருந்தாங்க. ரெண்டு பக்கமும் மணியை கட்டி நடுவுல வந்து ஒரு உலக்க மாதிரி இருந்தது. பாக்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. இதெல்லாம் கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம போய் பாருங்க. இந்த வீடியோல வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஃபுல்லா என்னன்னா கலெக்ட் பண்ணி எங்களால முடிஞ்சதை நாங்க வந்து போட்டிருக்கோம். என்னதான் நீங்க வீடியோ பார்த்தாலுமே நேர்ல பார்த்த ஃபீல் இருக்காது. அதனால நெக்ஸ்ட் டைம் நம்ம குற்றாலம் வரும்போது குற்றாலத்துக்கு வந்துட்டு கண்டிப்பா அந்த பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ எங்க நடந்து போய்கிட்டு இருக்குன்னு தானே பாக்கீங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பழங்காலத்து கிணறு ஒண்ணு, நாளி ஒண்ணு இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் போறோம். இதுக்கும் இந்த அகழ்வாராய்ச்சி இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த இடம் வந்து இதுக்கு முன்னால சத்திரமா இருந்ததுல எங்க சமையல் பொங்குறதுக்காண்டி இந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் இந்த கிணத்துல வந்து தண்ணி கிடக்க தான் செய்யுது. இதையும் கண்டிப்பா போய் பாருங்க.
ஓகே மக்களே, இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் காட்டியிருக்கோம். ஏற்கனவே சொன்னேன், இங்கே பாதி பொருள் தான் இருக்குது, பாதி பொருள் இன்னும் சென்னையில தான் இருக்குது அப்படின்னு. அது வந்ததுக்கு அப்புறம் தனியாக மியூசியம் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக இன்னொரு ஒரு விளாக் போடுதோம். குற்றாலம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த வந்து பாருங்க. நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு இந்த பிளேஸ் தெரியாம தான் இருக்குது. இன்னொரு டைம் நீங்க குற்றாலம் வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Bye bye, see you, take care மக்களே, பாய்.